Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி திட்டங்குளத்தில் இயங்கி வரும் சிட்கோ தொழிற்பேட்டையில் விஜயகாந்த் என்பவருக்கு சொந்தமான ராமகிருஷ்ணா தீப்பெட்டி ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையை செண்பக விநாயகமூர்த்தி மற்றும் சீராக் ஆகியோர் லீசுக்கு எடுத்து வருகிறது. இன்று வழக்கம் போல தீப்பெட்டி ஆலையில் ஊழியர்கள் தீப்பெட்டி உற்பத்தி பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென இயந்திர பகுதியில் தீப்பிடித்து தீ மளமளவென எரிந்து பற்றி எரிய தொடங்கியது. இந்த தீ விபத்தில் அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த எட்டயபுரத்தை சேர்ந்த முனியசாமி என்பவருக்கு மட்டும் சிறு காயம் ஏற்பட்டது. உள்ளே பணியில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக தீப்பெட்டி ஆலையை விட்டு வெளியேறினர். மேலும் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். கோவில்பட்டி தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆலையின் மற்ற பகுதியிலிருந்து தீப்பெட்டி பண்டல்கள் மற்றும் மூலப்பொருட்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றன. இந்த தீ விபத்தில் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள தீப்பெட்டி உற்பத்திக்கான இயந்திரங்கள், தீப்பெட்டி பண்டல்கள் மற்றும் கட்டிடம் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து கிழக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை எடுத்து வருகின்றனர்.
என்ன ஒன்றா டைட்டு ஸ்ட்ரைட் தட்டெல்லாம் எடுத்து.
யாரு? கொடு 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 கொடு. சீக்கிரம் சீக்கிரம் வண்டி எடுத்து வா, வண்டி எடுத்து வா, சீக்கிரம்.
நல்லா இருக்கு பாரு, அந்த பக்கம் நல்லா இருக்கு பாரு.
இருக்காங்களா?
அதை அப்படியே முடிச்சுக்கணும். அந்த இடத்த முடிச்சு இந்த பக்கம் வந்துடணும்.
சரி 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 சரி. எல்லாத்தையும் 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 எடுத்து வா, எல்லாத்தையும் வா. ஓகே ஓகே, சீக்கிரம்.
ஆ.
இது பண்டல் என்ன மாதிரி பண்டல் என்ன
ஆ. பண்டல் தான் இருக்கும். பண்டல் தான், பண்டல் தான்.
விளக்குமா நல்லா தெரியுதுல்ல? 1000 பண்டல் இருக்குமா?
கூட இருக்கும் சார், கூட இருக்கும்.
ஏதாவது எடுத்துக்கணுமா?
அங்கேயே நிக்க முடியல, இங்கே முடியல. கேட்டுக்கோங்க, கேட்டு எடுங்க. இல்லை எடுத்துருவேன்னா எடுங்க, வெட்டி எடுங்க, வைக்க முடியாது.
ஃபயரு. முனிசாமி இங்கே வேலை உங்கள் வேலை தாங்க ஏம்மா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப டக்குன்னு பிடிச்சிருச்சோ?
எப்படி பிடிச்ச சொல்லுங்க.
ராமச்சந்திரனா? ஆமாம் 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 ஆமாம். சரி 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 சரி, இந்த பேரை கேட்டுருவோம். எப்படி காயம் ஒரு ஆளுக்கு மட்டும் காயம் வைக்கிறேன். என்னது? சரி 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 சரி. ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம் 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 ஆமாம். சரி சரி.